சிவ மந்திரத்தின் பயன். ஓம் நம சிவாயா என்று துதித்தால் காளானை வெல்லலாம். ஓம் நம சிவாயா என்று போற்றினால் பூத கூட்டங்கள் நம் வசமாகும். மைய நசிவ சுவாகா என்று போற்றினால் ஆகாயத்தில் பறந்து செல்லும் சித்தர்கள் எல்லாம் கீழிறங்கி வந்து வானத்தில் பறக்கும் வல்லமை உள்ள சுமண குளிகை தருவார்களாம். சிங் சிங் சிவாய ஓம் என போற்றினால் முக்காலமும் அறியும் ஆற்றல் உண்டாகும். ஓம் கிரீங் ஓம் நம சிவாயா என்று போற்றினால் வியாபாரம் நன்றாக நடக்கும். ஓம் நமோ சிவாயா என்ற மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தால் வாழ்வின் எல்லா துன்பங்களும் நீங்கிவிடும். சிவ சிவ என்று தினமும் மனத்தால் நினைத்து உச்சரித்தாலே போதும், துன்பங்களும் பாவங்களும் நீங்கி மனமானது தூய்மை அடையும். நம சிவாயா என்று ஓதுபவர்கள் உலக இன்பங்களை பெறுவார்கள். சிவாய நம என்று ஓதுபவர்கள் இறை இன்பத்தையும் உலக இன்பத்தையும் ஒருங்கே அடைவார்கள். உலக இன்பத்தை மட்டும் விரும்பி வாழ்பவர்கள் ஓம் நம சிவாயா என்று ஓத வேண்டும். உலகத்தில் அளவோடு கூடிய இன்பத்தை தூய்த்து இறையருளை பெற விரும்புபவர்கள் சிவாய நம என ஓதுதல் வேண்டும். நம சிவாய மந்திரம் அளிக்கும் பயனை உண்மை விளக்கமானது. திருச்சிற்றம்பலம்.